உனக்கென நானே அவதரித்தேனே.
நானே அவதரித்தேனே, கனவுகளாலே என்னை அலங்கரித்தேனே. இனி நீ சொல்லும் வார்த்தையில் தான் நான் தான்.
தென்னை மர தோப்புக்குள்ளே குயிலே குயிலே.
என்ன மாவு ஆட்டிக்கிறா?
அமர தூப்புறெல்லாம் பாருங்க.
உன்னிட்டுமா ரைஸ் மில்ல மாவு ஆடுறதுக்கு கூட நல்லா ஆட்டுவ போலுக்குது.
அவரை கிளம்பு போலாம்.
மாமா நேரம் ஆயிடுச்சு, போலாமா?
ஆ ஆ ஆ
வா மாமா, ஓடியா ஓடியா ஓடியா.
அம்மா
மாமா ஐயோ ஏதோ குரல் கேக்குது மாமா, என்ன எதுன்னு பாக்கலாமா?
அமர
தண்ணி கேக்குறாங்க.
அது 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 அந்த ஆளை மத்த ஒருத்த தூக்கு மாட்டி செத்துட்டான். அவன் பொம்பளைங்க வந்தா தண்ணி குரு தண்ணி குருன்னு கேக்குறானா.
ஐயோ மாமா எனக்கு பயமா இருக்கு மாமா.
நான் இருக்கும்போது நான் போய் என்ன பாக்குறேன், நீ நில்லு.
சரி பாரு மாமா.
ஹலோ பரதர்ரே,
பரதர் இல்லப்பா, பிரதர் மிஸ்டர்
ஹலோ மிஸ்டர், ஹலோ அண்ணவாத்தா,
அண்ணாத்ரா
அது அவரா?
அவரா எவரா?
ஹலோ அவன் நீக்கிட்டல, அவன் பித்துனாங்கிறான்.
ஐயோ பாவமா இருக்கு மாமா, நான் வேணா எழுப்பி பாக்கட்டுமா? ஐயா ஐயா ஐயோ
இல்ல அமுதா, நம்ம என்ன கொயா வச்சுக்கிறோம் திருப்பி விடுறதுக்கா?
நான் வச்சுக்கிறேன் மாமா.
குரு பாண்டிச்சேரியிலேருந்து குச்சா பண்ணி அப்படியே இருக்கும். ஓச்சில வந்து அப்படியே ஊற்றி ஊற்றி குச்சிடுறாங்க. துட்டு குத்த குடிக்க மாத்திரானுங்கப்பா. ஓச்சில வந்தா போதும். கம்பெனி ஓனர் சரி கிடையாது. வாங்கி வாங்கி கொடுத்தா குச்சிட்டு குச்சிட்டு பண்றானுங்க.
லைவ்ல போட்டுக்கிற பொழுது
சத்தியமா ஒரு மனுஷன் கூட குடிக்கிறது கிடையாது.
மாமா நீ சொல்றதுலயே 100க்கு 100 உண்மை இதுதான். அட பாய் குடலா இருக்கு தெரியுது.
மொத்தத்தையும் சாப்பிட்டு இல்ல. அம்மா ரொம்ப நன்றிமா.
மாமா ஐயா இருக்கட்டுங்க ஐயா.
ஹலோ
தகுந்த நேரத்தில் எனக்கு தண்ணி கொடுத்து என் உயிரை காப்பாத்துறீங்க.
இதெல்லாம் ஆயிட்டே இருக்குது, ஆயிட்டே இருக்கு.
ஹலோ,
ஆமா
ஆம்பளை கிட்ட திரும்பி பார்க்க மாட்டீங்களா?
பார்க்கவே இல்லையா?
பொம்பெல்லாம் நாயாலுமே அள்ளிட்டானுங்கப்பா.
யாரா
ஏய், அது நான் அது அது நான் கல்யாணம் பண்ணிக்க போற நுர பொண்ணு அது.
நொறையா?
ஐயா முறை பொண்ணுன்னு சொல்லு மாமா.
நொர பொண்ணா?
அது அது
ஐயோ ஐயோ நீ கோவப்படுற?
அது ஒண்ணு ஊத்து ஊத்து பாக்குறேன். ஏய்
மாமா கோவப்படாத, இரு. ஐயோ இரு மாமா, கோவப்படாத, இரு.
ஒரு அடிக்கு தாங்க மாத்த நீ.
பெண்ணா பெண்ணு.
அதுதான் கடவுளா பார்த்து ஒண்ணு இந்த கெதில வச்சுக்கிறேன்னு எதுக்கு
மாமா சும்மா இரு, அந்த ஆளு உன்னை விட வளர்த்தியா இருக்கிறான், அடிச்சிட போறான்.
ஆரியா துண்டு வரலுக்கு வர மாட்டான் அவன்லாம் சும்மா
ஐயோ
வந்தா. ஏய்
இரு. இருந்தாலும் பார்த்தா கொஞ்சம் வீரமாக்கிற மாதிரி இருக்குது மாமா, அடிச்சிட போறான் மாமா.
நீ அவன் எதுக்கு நீ ஏன் சேமியா பத்துறேன்னா?
இல்ல மாமா, உன் பலத்தை பத்தி எனக்கு தான் தெரியும், நீ ரொம்ப கோவக்கார, அதனால நான் சொன்னேன்.
சரி என்ன எனக்கு கேளு 10 எனக்கு அச்சுக்க சாவாச்சு கூட போத்துருவேன் நானு.
ஆமா ஆமா. ஐயா ஐயா, உங்களை பார்த்தா எங்களுக்கு ரொம்ப பாவமா இருக்கு. நீங்க யாருங்க ஐயா?
ஐயா அம்மா, என் கதையை கேட்டால் ஒரு நாள் போதாது.
ஆமா.
நான் கதையை கூறிக்கொண்டே போகின்றேன். ஆனா எனக்கு ரொம்ப பசிக்குது.
ஐயோ மாமா, அந்த ஆளு என்ன சொல்றாரு மாமா?
பசி பசி பசி.
எதோ அச்சுட்டான் மின்சுக்கண்ணா
இல்ல பரவாயில்லைங்க, நான் எதாவது தவறா நினைக்கல.
யாருமே காரியம் கொள்ள எனக்கு மனுஷ அப்படி சொல்லிட்டா போச்சு எனக்கு. நீ என்ன சொல்றப்பா?
நாளைக்கு வச்சுக்கிறோம் உங்க கதையை.
என்ன ஓனப்பா?
சாப்பாடு ஐயா, சாப்பாடு.
குழி குழி குடிப்பியா?
டேய் டேய், கூழ் கூழ் குடிப்பியா? உனக்கு சொல்ல தெரியலன்னா பக்கத்துல அந்த பொண்ணுகிட்டனா சொல்லி தோழி.
அமரா கொஞ்சம் குழி இருந்தா கூட குடிச்சிட்டான்.
ஐயோ என்ன கேக்குற?
யோ யாரு
அதான் நான் வச்சு வந்துமா.
அதுவா?
ஆ ஆ
ஓ கூழ் கேக்குறியா? அதெல்லாம் குடிச்சு தீர்த்தாச்சு.
எங்க அக்கா வச்சுக்கிடுவா.
என்னது
என்னது
அதான் என்ன அமரா சொல்ல
நீ ஏன் உன் வாயால சொல்லு மாமா.
எனக்கு வர மாதிரி சொல்ல.
என்னது வர மாதிரியா?
கூழு உங்க அக்கா வச்சிருக்கு.
ஆ ஆ ஆ
சரி ஆகட்டும், புறப்படு.
அது யாரு தெரியல, ஒரு ஆளு மீக்குமா பத்துன்னா
சரி
பிச்சுக்குது பிச்சுக்குது பிச்சுக்குதுன்றான்.
பசி.
அதுதான் போய் வச்சுக்கிறியாங்க.
ஏய் சொல்லுடா.
ஆ
இருக்கு ஆமா கொண்டு வரதே. எங்கடா இருக்காரு பாவனா?
அந்த ஆளு வர ஆளு குச்சி குச்சி போட்டான்.
ஐயோ ஏன்டா ஆச்சு அவரை?
அவரு அவன் மூச்சு மூச்சு பாக்குறான்னா
பாவி சரி எங்கடா இருக்காரு?
பார்க்கும்போதே பாவமா இருப்பான். என்ன வச்சுக்கலாப்பா?
என்னது?
ஒரு கத்திக்கிட்டே போடுப்பா.
உனக்கு தானே என் மகனை இரு.
அது ஆறு எது சரிப்பா.
என்னங்க?
அவன் என்ன ஊரு ஏறு ஊரு அவன் வந்து நம்ம பொட்டை புள்ளைய கட்டி புள்ளைய அவன் கட்டுப்படியா ஊத்து ஊத்து கிட்டு போய் பாக்குறேன். என்ன ஒரு பொம்பளைனா அப்படி ஒரு இதுவா உனக்கு சளியா?
ஏய், நான் எங்கடா பாக்குறேன், வயசான கட்ட மடக்க முடியல, நீயாவது வந்து மடக்கி இழுத்துமா அவருக்கு.
ஏன் தண்ணியில மண்டியில அடிக்கிட்ட அவன் சாவட்டாமா?
யாரு யார் விட்டு பள்ளி ஆட்டி சாவடிக்கிறது?
அவன் வந்து நம்ம வீட்டு பொண்ணு கட்டி பிடிக்கிறானா?
அது எப்படி விடுவோமா? கட்டி பிடிக்க விடுவோமா?
அவன் விட்டுட்டா வேலை பாரு. உருவமா உருவமா போ, யார் நீ கேளு போ.
அம்மா யாருமா அது? சாப்பாடுன்னு வந்தா சாப்பாடு கொடுக்க போன.
நான் அச்சனா அவன் சத்து போடுவான்.
சரிப்பா, உன் கோவத்தை கொஞ்சம் அடக்கி வை.
அம்மா
யாரு என்ன தெரியலையம்மா, ஆள் யாருமா அது?
ஐயா, என்னை தவறாக நினைக்க வேண்டாம் ஐயா. இவர் வேறு யாரும் கிடையாது, இவர்தான் என்னுடைய கணவரே.
யாருமா? எப்படி உங்க கணவர் இவர் தானா?
ஆமாய்யா.
இவர் தான் தனி பிரிஞ்சுட்டு நீங்க வந்தீங்களா?
ஆமா.
அம்மா, யார் இருந்தாலும் சரியான திருட்டு மூஞ்சி பேருக்கிறான், அவனை போய் கட்டி அணைச்சிட்டு நிக்கிற.
டேய் டேய், யார் அவ?
அவன் மூஞ்சி போல திருட மாதிரி போய்.
என்ன அவன் சொல்ற?
ஏமா யாருமா?
அவர் யார் தெரியுமா? படிக்க அவர் தான் உங்களுடைய அப்பா.
என்னது?
ஏறக்குறைய உன் கலர்லயே இருக்கிறாரு, அப்பயே தெரியலமா அவர் யாருன்னு உனக்கு.
ஐயோ அப்பாவா? இத்தனை நாளா அப்பா இல்ல அப்பா இல்லன்னு தேடிக்கின்னு இருந்து.
என்னங்க வாங்க.
கார்த்தி, யார் அந்த பொண்ணு? என்ன மரியாதை இல்லாத பேசுறா?
ஏங்க, அவதான் சின்ன பொண்ணு பேசுறா, உனக்கு கூட தெரியாதா? அவ யார் தெரியுமாங்க?
யாரு?
அவதான் நம்முடைய மக.
நம்மங்களா?
ஆமாங்க, ஆமா,
அப்படியா?
நம்முடைய மகங்க.
அப்பா, ஓப்பா, அப்பா அப்பா அப்பா.
அம்மாடி,
அது இல்லன்னு போய் காலையில ஐயோ கட்டி அவன் ஒரு வேலை கெட்டு இருந்தா கூட நான் மஞ்சள் தண்ணி தேய்ச்சினா எடுத்துன்னு வாய்க்கிறேன்.
விடுமா விடுமா விடுமா.
அவன் கட்டி பிடிச்சான் கருப்பா போயிட்டு
டேய்
டேய் டேய் டேய் டேய் இரு. அவன் கட்டி பிடிச்சதால இப்ப கரும்பு பிடிச்சிய கெடுத்திருந்தா கூட மஞ்சள் தண்ணி தெளிச்சு கல்யாணம் பண்ணிக்குவேன். எப்பேற்பட்ட அறிவாளிடா நீ.
என்ன பண்றது? அவன் யாரு?
மடங்கு. டேய், இவரை கூட சண்டைக்கு போட நீ இவரை அடிச்ச.
நாலு அடி பகை குத்த மூஞ்சிலையா
அடப்பாவி, அவர் யார் தெரியுமாடா? அவர்தான் என் வீட்டுக்காரி அமுதாக்கு அப்பாடா.
அப்படின்னா அவர் ஓத்துல வந்துட்டா.
ஏய்
டேய்
இந்த படா, அடப்பா, சண்டைக்கு போன நீ.
ஐயோ
டேய் போயிட்டு மாமா என்னை மன்னிச்சுட்டு சொல்லு போ.
நான் வர அடிச்சுட்டேன் பொண்ணு குறுப்பானோ குறுக்க மாட்டேன். அது வேற எனக்கு பைசா தெரிஞ்சுதான் நம்ம இல்லையாம்பா எல்லாம் என் தலை ஓத்தோ என்ன கெந்துறே தெரியல.
போடா, மன்னிப்பு கேட்டா.
மாமா மாமா நின்னுச்சிர, நான் உன் பொண்ணை ஜவ் பண்றேன், உன் பொண்ணை ஜவ் பண்றேன், மினிச்சிரு
என் பொண்ண நீ லவ் பண்ற.
ஜவ் பண்றேன்.
என்னது?
மாமா
சுண்டு வந்துக்க,
ஐயோ ஐயோ மாமா அடிக்காத.
பாருப்பா எவ்வளோ பையன் யாரும் போகிறவன் என்ன கேளு.
என்னப்பா? ஏய், ஏன்டா வம்பு கொடுத்து வேலை வாங்கி வந்து வாங்குற? பொண்ணு என்ன
தேவடியா பையன்.
என்ன கட்டுனா பக்குவமா பேசணும், நம்ம கோபத்தை காட்டக்கூடாது. பொண்ணு கட்டு தாலி கட்டுறது பக்குவமா இருக்கணும்.
அது அது என்ன கேளு. சித்திமாடா அம்ரியால வாழ புரிக்கல.
ஏன்பா என் புள்ள அடிக்கிற? கிடைக்கும், உனக்கு கிடைக்கும். ஏ ரெண்டாம் கட்டா நல்ல பையன், என் பையன் துணியெல்லாம் கிஷ்டியாப்பா, இந்த மாதிரி கிடைக்காது. நல்ல புள்ளப்பா, மனசு தங்கமான மனசு.
உங்களுக்கு யாருமே திருப்பதி என்ன பார்த்தா உங்களுக்கு
என்னங்க இத பாருங்க. ஐயோ பாவங்க, அவன் ரெண்டாம் கட்ட பையங்க. இத பாருங்க, ஏதோ என்னோட உயிரை காப்பாத்துறாங்க. நான் மகளை தரேன்னு சொல்லிட்டு நான் தாங்க ஒத்துக்கினேன்.
யாரு நம் மகளுக்கு இவன் கணவனா?
நானு. ஆமா.
ஐயோ, அவன் மூஞ்சோ அவன் பல்லோ. ஐயோ,
சித்தியமா சொல்றேன், நான் உயிரோடய பார்க்க முடியாது.
டேய் செத்துடா. டேய்
நான் சொல்றேன், நானு
செத்துப்போ.
நீ அடிக்க வர சட்டையில பிடிச்சி கேச்சியா அன்னைக்கு புள்ள குத்துட்டு பூட்டி என்ன அன்னைக்கு அது வயிறு நீங்கி மலை மலை ஏற்று
ஏய் மழை மழை
மழைடா பாவி, மழை.
அது மேல ஏறி வீடு என்ன அந்த புண்ணு வந்திருக்குமா சொல்லு.
நியாயம் தானே?
நான் சொன்னேன், அது உம்மா தாலி அக்கா, அது என்ன நிக்கலாம்.
என் பையன் சொன்ன சார் தான். அன்னைக்கு உன் சம்சாரம் தனி விட்டு போயிட்டா, மாசமா இருந்தது. நானே என் பிள்ளைனா காப்பாத்துறேன். மலை மேல இருந்து செத்துருந்தா பொண்டாட்டி பாத்திரியோ பொண்ணை பாத்திருப்பியா, என்னை வந்து அடிக்கிறியோன்னு கேட்கறான்.
உண்மைதாங்க. நீங்களே இல்லை என்றால் என் மனைவி என் மகளை பார்த்திருக்க முடியாது. சரி, ஏதோ என் மனைவியை வாக்கு கொடுத்து விட்டால், அதனால் உங்கள் விருப்பப்படியே என் மகளை ஒரு மகனுக்கு தரேன்.
அமுதா கொடுக்குறேன்னு சொல்லிட்டாப்லப்பா.
சரி, ஏதோ நீங்க வந்த நேரம் உங்க குடும்பம் ஓத்து பட்டுக்குது.
மாப்பிள மாப்பிள
ஏய் ஒத்து பட்டுக்குது.
ஒத்து பட்டு
சரி, நான் அமுரா எடுத்துன்னு கிளம்புறேன்.
நான் சேர்த்து கிளம்பு.
அமுரா
டேய் கரெக்டான மாமா இட்டு போறேன்டா.
திரும்ப இந்த மாதிரி இந்த புள்ள குத்துட்டு போட போறீங்க.
ஏய்.
அப்பா அப்பா, நானும் அவரை தான்ப்பா விரும்புறேன்.
ஐயோ, என் தலையெழுத்தாதடா.
அது ஏன் அமுரா கிளம்பு போலாம்,
ஆமா,
எங்க எங்க போற?
பேசுறதுக்கு நேரம் கிடையாது. நான் ஆடு ஓட்டி
நாங்க ஆடு ஓட்டி போறோம்பா.
என்ன இன்னும் நேரம் ஆகல, இரு, பொறுமையா தான் போனோம். எங்க நேரம் ஆயிடுச்சு?
இவனுக்கு யாரோ குத்துட்டாங்க போல.
அப்பா
இவ்வளவு நேரம் நேரம் ஆகல, இப்பதான் நேரம் ஆகுது என்ன?
அப்பா, நானும் மாமாவும் பல்லாங்குழி விளையாட போறோம்.
ஆமா, எங்க போறீங்க நீங்க? பல்லாங்குழியா விளையாட போறீங்க?
ஆமா
சரி, விளையாடிட்டு சீக்கிரம் வாங்க.
சரி.
வந்தா டேய் பல்லாண்டு உத்தாரு என் பொண்ணு.
மாமா,
அமுரா, உங்க அப்பா ஒரு மூளை கோளாறு போலுது.
ஐயோ, அவர்கிட்ட அப்படி பேசாத, அடிச்சிட கிச்சிட போறாரு.
சரி அமுரா, ஆத்த ஊத்தி கிளம்பலாம், கிளம்பு.
வா வா வா, நேரம் ஆயிடுச்சு. ஓடியா ஓடியா.